வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கோடை மழை பெய்துள்ளது. கொடைக்கானலில் நேற்று மாலை சூறைக்காற்றுடன் கனமழை பெய்தது. இதன் காரணமாக கிளாவரை சாலையில் மிகப்பெரிய மரம் ஒன்று முறிந்து விழுந்ததால் அங்கு ஒரு மணி நேரத்துக்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பல இடங்களில் மின் தடையும் ஏற்பட்டது. விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இரண்டு மணி நேரத்துக்கும் மேலாக இடியுடன் கனமழை கொட்டி தீர்த்தது. திருவில்லிபுத்தூர் நகர பகுதிகளில் கழிவுநீர் கால்வாய்கள் சரிவர தூர்வாரப்படாததால் சாலைகளில் மழை நீருடன் கழிவு நீர் கலந்தோடியது. இதேபோல் உடுமலையில் ஒரு மணி நேரத்துக்கும் மேலாக மழை பெய்ததால் வெப்பத்தின் தாக்கம் குறைந்து குளிர்மை நிலவியது. தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரம் சுற்றுவட்டார பகுதிகளில் கோடை மழை இடியுடன் வெளுத்து வாங்கியது. தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியதை அப்பகுதி மக்கள் பல மாதங்களுக்கு பின்னர் பார்த்து மகிழ்ந்தனர். சிவகங்கை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் மிதமான மழை பொழிவு இருந்தது. பொள்ளாச்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பலத்த காற்றுடன் மழை பெய்தது. பொள்ளாச்சியிலிருந்து ஆழியார் செல்லும் சாலையின் இருபுறமும் ஆங்காங்கே முறிந்து விழுந்ததால் ஊர்தி ஓட்டிகள் அவதியடைந்தனர். அதே நேரத்தில் சாலையில் மழை நீர் பெருக்கோடியதைக் கண்டு அப்பகுதி மக்கள் பெருமகிழ்ச்சி அடைந்தனர்.
கடந்த மூன்று மாதத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா கோடை வெயிலோட தாக்கம் பொள்ளாச்சியில் மிகவும் அதிகமாக இருந்ததுங்க. மக்கள் வந்து பகல் நேரங்களில் வந்து வெளியில் நடமாட முடியாத சூழ்நிலை நீடிச்சிருந்தது. ஆனால் வந்து இன்னை இன்னைக்கு காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா மேகம் வந்து நல்ல ஒரு மேகமூட்டத்தோடு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா மதியத்துக்கு மேலே ஒரு நாலு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல முறையில் மழை பெஞ்சிட்டு இருக்குது. வெப்பத்தோட தாக்கம் குறைஞ்சி இப்போ கொஞ்சம் குளுமையாக இருக்குது. இது மனதுக்கு வந்து நம்ம மகிழ்ச்சியை அளிக்குதுங்க. இது நீடிச்சு இருந்தால் வந்து உண்மையுமே சந்தோஷமாக இருக்கும்.
தேனி மாவட்டம் பெரியகுளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான வடுகப்பட்டி, குள்ளப்புரம், சில்வார்பட்டி, தேவதானப்பட்டி உள்ளிட்ட இடங்களில் இரண்டு மணி நேரத்துக்கும் மேலாக மழை வெளுத்து வாங்கியது. நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் மழையால் கும்பகரை அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. கோடை வெப்பத்தின் தாக்கத்தை தணிப்பதற்காக செல்லும் சுற்றுலா பயணிகளை ஏமாற்றாத வகையில் கும்பகரை அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரிக்கிறது.